ஹலோ ஆல், இன்னைக்கு எபிசோட் முடிஞ்சதுக்கு அப்புறமேட்டு மோகினி பிசாசு திருப்பியும் தலை விரிச்சு போட்டு ஆட ஆரம்பிச்சிச்சு. என்னதான் ஆட்டம் பாருங்களேன். பார்வை கெட்ட வார்த்தையால் திட்டிருக்காங்க. ஸோ என்ன சொல்கிறாங்கன்னா, அவளை வந்து சொல்லிட்டு ஒரு இது சொல்கிறாங்க. ஒரு தடவை வந்து பிக் பாஸ் மியூட் பண்ணிட்டாங்க. இன்னொரு தடவை அந்த சனியன் எனக்கு இருக்கிறதுலே அவன் தான் எனக்கு பிரச்சனை, அந்த சனியன் தான் எனக்கு பிரச்சனை, அவள் எப்படி சொல்லலாம், நான் வாட்டர்மெல்ல பார்த்து அந்த ஒரு குறி காமிச்சேன்னு சொல்லிட்டு அவள் எப்படி சொல்லலாம்னு சொல்லிட்டு அரோரா அசிங்கமாக ஒரு வேர்டை வச்சு திட்டுறாங்க. ஸோ நல்ல வேளை பிக் பாஸ் அதை வந்து மியூட் பண்ணிட்டாங்க. நீ அவ கூடயே போ, என்கிட்ட பேசாத, உன்னை அவ்வளோ வந்து கேவலமாக வந்து சொல்லியிருக்கா, அப்போ கூட நீ வந்து அவகிட்டே போய் பேசிகிட்டு இருக்க, நீ திருப்பி அந்த முட்டு சந்தில் தான் முட்டுவேன்னா முட்டிக்கோ, அது உன்னோட தலையெழுத்துன்னு சொல்லிட்டு கமருதீனை வந்து என்னமா இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுறாங்க பாருங்களேன். எங்க கமருதீன் யார் கூட பேசணும்னு சொல்லிட்டு அவரோட இஷ்டம் தானே, நீங்கள் எதுக்கு இதை சொல்கிறீங்க? அவரோட மைண்டில் என்ன இருக்குன்னு உங்களுக்கு தெரியுமா? அந்த சனியன் தான் எனக்கு பிரச்சனைன்னு சொல்லிட்டு கேவலமாக பேசுகிறீங்க, உங்களுக்கு தெரியாதா இங்கே கேமரா இருக்குது எல்லாரும் பார்க்குறாங்கன்னு சொல்லிட்டு? பாரு என்னைக்காவது ஒரு பேட் வேர்டு யாராவது யூஸ் பண்ணி பார்த்துருக்கீங்களா? துஷார் போனதுக்கு நான் தான் காரணம்னு சொல்லிட்டு இருக்கா. இப்போ வாட்டர் மெலன் போனதுக்கு அவள் தான் காரணம்னு சொன்னால் அவளுக்கு எப்படி இருக்கும்? அதே மாதிரி தானே எனக்கும். மக்களே, எனக்கு வந்து பாரு அந்த மாதிரி சொன்னதாக ஞாபகம் இல்லை. உங்களுக்கு ஞாபகம் இருந்தால் தயவு செஞ்சு கமெண்ட் பண்ணுங்கள். அரோரா அழும்போது அவங்களுக்கு வந்து நல்லா ஸ்ட்ராங்காக வந்து மோட்டிவேஷன் தான் கொடுத்தாங்க. அவங்க சொல்லுவாங்க, நீ அதெல்லாம் பெருசாக எடுத்துக்காத, நீ உன்னோட கேம் விளையாடு, நீ ரொம்ப அழகாக பேசுகிற, ரொம்ப மெச்சூர்டாக பேசுகிற, உன்னோட மெச்சூரிட்டி வச்சு நீ வந்து விளையாடு தானே மோட்டிவேட் பண்ணதான் எனக்கு ஞாபகம். ஸோ இந்த பொண்ணு ஏன் இப்படி மாற்றி பேசுகிறான்னு தெரியல. அதுக்கப்புறமேட்டு கமருதீன் கிட்ட போயிட்டு சொல்லியிருக்காங்க, அவள் அழுதா, ஆனால் எனக்கு எதுவுமே பண்ண முடியல, ஒரு எம்பத்தி எனக்கு வரமாட்டேங்குது அந்த மாதிரி சொல்லியிருக்கா. இதில் என்ன தப்பு இருக்குது? என்கிட்ட இருக்க வேண்டாம்னு சொல்லிட்டு கமருதீனை வந்து எட்டி உதைக்கிறாங்க. இந்த பொண்ணுக்கு என்னதான் பிரச்சனைன்னு தெரியல. நீ அவ கூடயே போ, அவ கூடயே போ, அந்த மாதிரி ஆளுங்கக்கிட்ட பேசுகிறாங்கல்ல, அவங்கக்கிட்டலாம் வந்து நம்பி என்னால் பேச முடியாது, எப்போ எதை பேசுவான்னு பயமாகவே இருக்கும், நீ போ நீ போன்னு சொல்லிட்டு கமருதீனை வந்து இந்த அளவுக்கு வந்து இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுறாங்களே, இவங்க பிரச்சனை என்ன? அரோரா விஷயம் வந்து இந்த மாதிரியெல்லாம் பேசும்போது பாரு காமிச்சுனே இருக்காங்க. பாரு அழகாக வந்து டீலக்ஸ் ரூமில் பிரஜின் கிட்டேயும் சாந்திரா கிட்டேயும் வந்து பேசிட்டு இருக்காங்க. இதெல்லாம் வந்து கண்டுக்கவே இல்லை. பாரு என்னைக்காவது கமருதீன் கிட்ட போயிட்டு அரோரா கிட்ட பேசாது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் பார்த்துருக்கீங்களா? இல்லை இல்லை. அப்புறம் இந்த மேடத்துக்கு மட்டும் என்ன பிரச்சனை? துஷார் இருந்தப்போ கண்டுக்கவே இல்லை கமருதீனை. கமருதீன் தான் வந்து திருப்பியும் வந்து போய் போய் பேசிட்டே இருப்பான். ஸோ இவங்க சொல்கிறாங்க, நீ போய் பேசு, எனக்கு என்ன வினோத் இருக்கா, அதே மாதிரி வியானா இருக்கா, விக்கல்ஸ் இருக்குது, நீ போய் பேசு நீ போய் பேசுன்னு சொல்லிட்டு வந்து கமருதீனை வந்து சொல்லிகிட்டே இருக்காங்க. நம்ம கம்முவோட மைண்ட் வாய்ஸ் என்ன தெரியுமா இருக்கும், ஐயோ நான் சரியாக மாட்டிக்கிட்டேனே, இப்போ அவ பக்கமா இவ பக்கமா என்ன பண்ணுறதுன்னு தெரியலேன்னு சொல்லிட்டு புலம்பிட்டு இருக்கா நம்ம கம்முவுக்கு. ஏதாவது ஒரு சொல்யூஷனை சொல்லுங்க மக்களே, யார் கூட வந்து கம்மு இருந்தால் நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு நீங்களே சொல்லுங்க. இல்லைன்னா யாராவது ஒருத்தரை வந்து வெளியே அமுச்சு விட்ருங்க. அப்போ தான் இந்த பிரச்சனைக்கு வந்து ஒரு முடிவு வரும் நான் நினைக்கிறேன்.